Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் பார்க்க போகிற முக்கியமான வீடியோ எது சம்மந்தப்பட்ட வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து இப்போ சொல்கிற கம்ப்ளைண்ட்ஸ் என்ன அப்படின்னா, அக்கா எனக்கு வந்து எல்லாமே நார்மலாக இருக்குது, எனக்கு வந்து பீரியட்ஸ் ரெகுலர், இல்லைனா வந்து நான் போய் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் எனக்கு வந்து எக்கெல்லாம் நல்லா க்ரோத் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, ஆனாலும் என்னென்னு தெரியலை, என்னால் கன்சீவ் ஆக முடியலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு ஒரு காரணம் என்னவாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக் க்ரோத் இருந்தாலும் அந்த எக் வந்து குவாலிட்டியாக இருக்கா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் கிடையாது. அப்போ க்ரோத் இருக்கிறத வச்சு நம்ம குவாலிட்டி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த எக் குவாலிட்டி அப்படிங்கிறது ஒரு கருமுட்டை உருவா நல்லா உருவாகிறதுக்கும் அது நல்லபடியாக கருத்தரிக்கிறதுக்கும் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். ஸோ அதனால் அந்த எக் குவாலிட்டியை வந்து நம்ம அதிகப்படுத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த குவாலிட்டியை நம்மளே கெடுத்துக்கக்கூடாத அளவுக்கு சில விஷயங்களும் நம்ம பண்ணக்கூடாது. அதாவது எக் குவாலிட்டி வந்து அதுவே குறையிற அளவுக்கு நம்ம சில லைஃப் ஸ்டைலில் பண்ணக்கூடிய தவறுகள் வந்து காரணமாக அமைஞ்சிடும். ஸோ அதனால் அந்த மாதிரி நம்மளோட கருமுட்டை குவாலிட்டி வந்து நல்லா இருக்கணும், எந்த விதமான டேமேஜும் கருமுட்டையோட குவாலிட்டியில் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம இந்த நான் சொல்ல போகிற இந்த அஞ்சு விஷயங்களை நம்ம தப்பி தவறி கூட மறந்தும் செய்யவே கூடாது. அதுலேயும் முக்கியமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற பெண்கள் வந்து இதை பண்ணவே கூடாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த முக்கியமான அஞ்சு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த முக்கியமான வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின இன்ஃபர்மேஷனையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ஹோம்மேட் ஹெல்தி அண்ட் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை பாரம்பரிய அரிசி வகைகளையும் சிறுதானியங்களையும் வச்சு நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதில் நம்மக்கிட்ட வந்து நிறைய ஃபர்டிலிட்டி காம்போ, ஃபர்டிலிட்டி ரிலேட்டட் கா ப்ராடக்ட்ஸ், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிஸுக்கு, வெயிட் லாஸுக்கு, வெயிட் கெயினுக்குன்னு எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட தேவையான ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இதெல்லாமே வாங்கி பயன்படுத்தி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் நம்ம மறந்தும் பண்ணவே கூடாத, அதே மாதிரி நிறைய பேர் தெரியாமே இந்த மிஸ்டேக் பண்ணுவாங்க. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கிப்பிங் மீல்ஸ் இல்லைனா ஓவர் டயட். அதாவது பார்த்திங்கன்னா ஸ்கிப்பிங் மீல்ஸ் அப்படின்னா இப்போ மூணு மீல், அதாவது பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் அப்படின்ற மூணு மீல் வந்து நம்ம ரெகுலராக எடுக்கிறோம் அப்படின்னா இதில் எந்த மீலையுமே நம்ம ஸ்கிப் பண்ணக்கூடாது. அதுலேயும் முக்கியமாக பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாது. நிறைய பேர் வந்து இந்த வெயிட் லாஸ் டயட் அப்படிங்கிற பேரில் தவறான ஒரு புரிதலோடு அவங்களோட மீல்ஸை வந்து ஸ்கிப் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
அடுத்து வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நான் வெயிட் லாஸ் வெயிட் லாஸ் பண்ணணும், நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன், நான் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு நான் அப்படியே ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப ஓவர் டயட் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுவும் தவறு. எதனால அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு கருமுட்டை வந்து நல்ல குவாலிட்டியாக உருவாகிறதுக்கும் நல்லா க்ரோத் ஆகிறதுக்கும் அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் செட் ஆஃப் நியூட்ரியன்ஸ், அதாவது சத்துக்கள் வந்து நம்ம உடம்புக்கு தேவை. Iron, folate, omega three fatty acids, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பி விட்டமின்ஸ், இது எல்லாமே தேவை. ஸோ அந்த மாதிரி சத்துக்கள் வந்து நம்மளோட உணவுல இருந்து தான் நமக்கு கிடைக்கணும். அப்போ அதை நம்ம ஸ்கிப் பண்ணும்போது நமக்கு அந்த சத்துக்கள் கிடைக்காம போகிறதுனாலையும் நமக்கு கருமுட்டையோட குவாலிட்டி வந்து இல்லாமல் போகலாம். ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இப்போ ஆரோக்கிய உணவில் நம்ம கொடுக்குற வெயிட் லாஸ் கஞ்சியாக இருக்கட்டும், வெயிட் லாஸ் பவுடராக இருக்கட்டும், நம்ம கொடுக்குற டயட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு வந்து எந்த விதத்துலேயுமே நியூட்ரியன்ட் லாஸ் இல்லாமல் வெயிட் லாஸு அதே சமயத்தில் ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்டெடியாக இருக்கிறதுக்கான ஒரு வெயிட் லாஸ் டிப்ஸு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம எப்போவுமே மைண்டில் வச்சுக்கணும். அடுத்து ரெண்டாவதாக நம்ம பண்ணவே கூடாத முக்கியமான விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா க்ரானிக் ஸ்ட்ரெஸ். அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது. அதாவது உங்களுக்கு நீங்கள் ஒரு வேளை ஒர்க் போகிறீங்க, உங்களுக்கு ஒர்க்கில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, இல்லை நீங்கள் வந்து எப்படின்னா வீட்டில் வந்து இந்த ப்ரெக்னென்சியை நினச்சி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, இல்லை உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன்னால ஏதோ ஒரு மைண்டு டிப்ரெஷனில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் நீங்கள் இருக்கீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஜாப் வந்து இப்போ ஐடி ஜாபாக இருக்கும், night shift work, heavy work, இல்லை வேறு ஏதாவது ஜாபில் இருந்தாலும் ஹெவி ஒர்க்கு. பட் நீங்கள் வந்து என்ன நினைப்பீங்க, வேலை ரொம்ப ஜாஸ்தி இருக்குது அவ்வளோதான், பட் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வேலையிலலாம் வந்து யாரும் என்னை ஃபோர்ஸ் பண்ணுறது இல்லை, கஷ்டப்படுத்துறது இல்லைன்னு. ஆனால் உங்களையும் அறியாமல் நீங்கள் வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணும்போது உங்களோட பாடி உங்களையும் அறியாமல் ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் குறைச்சிக்கிட்டு ஓரளவுக்கு உங்களோட மைண்டை வந்து காம் பண்ணுறதுக்கும் உங்களோட ஃபிசிக்கலை வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பாடியிலேயும் ஏற்படுற ஸ்ட்ரெஸ்ஸுமே சரியாகும். ஸோ இதுக்காக நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறது, ஒரு வாக் பண்ணுறது, கொஞ்சம் யோகா பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணலாம். இது ஏன் இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாதுன்னா, இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசால் ஹார்மோன் அதிகமாச்சு அப்படின்னா நம்ம ஹார்மோனுக்கு தேவையான, அதாவது எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன், எல்ஹெச் ஹார்மோன், இது எல்லாமே வந்து சரியாக சுரக்காமல் போயிடும். ஸோ இதனால நமக்கு ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்காது, கருமுட்டை குவாலிட்டி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்ட்ரெஸ் வந்து உங்களோட ஹார்மோன்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு அடுத்து நீங்கள் பண்ணவே கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் கஃபைன், அதாவது அதிகமான கஃபைன், அதாவது காஃபி, கஃபைன், காஃபி கஃபைன்னாலே காஃபின்னு நினைக்கக்கூடாது. இப்போ நம்ம நார்மலாக வெளியில் குடிக்கிற பெவரேஜஸ், அதாவது இந்த இப்போ கு பாட்டிலில் அடைச்சி அந்த ஜூஸஸ்லாம் வாங்கி குடிக்கிறோம் இல்லையா, அந்த அதுலேயும் முக்கியமாக பிளாக் கலரில் இருக்கக்கூடிய எல்லா பெவரேஜஸ்லேயும் கஃபைன் ஆட் பண்ணி தான் இருப்பாங்க. ஐஸ்கிரீமில் கூட இருக்கும், கேக்கில் இருக்கும். ஸோ கஃபைன் அப்படிங்கிறது அந்த கண்டென்ட் நம்ம அதிகமாக எடுத்துக்கூடாது. முக்கியமாக ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு கப்பு காஃபி குடிக்கிறவங்களுக்கு கஃபைன் இன்டேக் வந்து அதிகமாக தான் ஆகும். இந்த கஃபைன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஓவுலேஷனை பாதிக்கும், உங்களோட கரு முட்டை வந்து சரியாக வளர்ச்சி அடையாமல் தடுக்கும். அந்த கரு வந்து கருத்தரிச்சாலும் அது சீக்கிரமாக மிஸ்கே மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பை, ரிஸ்க்கை அதிகப்படுத்தும்.
உங்களோட ஹார்மோன் லெவல்ஸை வந்து இது வந்து டிஸ்டர்ப் பண்ணும் டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கஃபைன் இன்டேக், நீங்கள் ரொம்ப காஃபி குடிக்கிறவங்களா இருக்கீங்க, இல்லை வேறு விதத்தில் சில பேருக்கு எப்போ பார்த்தாலுமே அந்த காஃப் அந்த காஃபி ஸ்மெல், அந்த காஃபி அந்த இது வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களா இருக்கீங்க, வேறு எந்த ட்ரிங்க்லேயுமே நீங்கள் வந்து கஃபை கஃபைன் அதிகமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே பண்ணக்கூடிய இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாரும் ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட புவர் ஸ்லீப் ஸ்லீப் சைக்கிள் இல்லைன்னா புவர் ஸ்லீப் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நைட் வந்து டைமுக்கு தூங்குறது கிடையாது, சரியாக தூங்குறது கிடையாது. நிறைய பேருக்கு ஒர்க்னாலேயும் கூட இருக்கலாம் நைட் ஷிஃப்ட்டு. ஸோ இதனால நீங்கள் ப்ராப்பர் டைமிங்கில் தூங்கி எந்திரிக்கிறது கிடையாது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய சர்க்காடியன் ரிதம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நம்ம நமக்குள்ளே இருக்கிற ஒரு பயாலஜிக்கல் கிளாக் வந்து ப்ராப்பராக வேலை செய்யாது. ஸோ இதனால அந்த நம்மளோட நைட் டைம் ஸ்லீப் அந்த டென் டு சிக்ஸ் தான் வந்து நம்ம உடம்புக்கும் நம்மளோட ஹோல் பாடியும் ரிப்பேர் ஆகிறதுக்கும் தேவையான ஹார்மோன்ஸை கொடுக்கும். ஸோ அதை நம்ம அந்த டைமில் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எப்பயோ ஒரு நாள் தூக்கம் கெடுறது தப்பே கிடையாது. ஆனால் அதுவே வந்து ஒரு ரொட்டீனாவோ இல்லை ரெகுலராகவோ உங்களோட டைமிங் மாறுது, நீங்கள் நைட் டைமில் சரியாக தூங்குறது இல்லை அப்படின்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸை அதிகப்படுத்திடும், எக் குவாலிட்டியை குறைக்கும், எக் க்ரோத் ஆகாது. ஸோ கருமுட்டையும் சரியாக வளர்ச்சி அடையாதனால கருத்தரிக்க முடியாது. அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயத்த எல்லாருமே ஈஸியாக மறந்து ப போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் கன் இன்டேக் வந்து கம்மியாக எடுக்கிறது. நிறைய பேர் இது அதுக்காக தான் இந்த வாட்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்காட்டன் நியூட்ரியன்ட் அப்படின்னே சொல்லுவாங்க. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ விட்டமின்ஸ் மினரல்ஸ்ன்னு அதெல்லாம் ஒரு நியூட்ரியன்ட் அப்படின்னா இந்த வாட்டரும் ஒரு நியூட்ரியன்ட். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த நியூட்ரியண்ட்டை மறந்து போயிடுறாங்க. ஈவன் ஒர்க்லேயே இருக்கும்போது ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி குடித்து அடுத்த கிளாஸ் தண்ணி குடிக்கிற அளவுக்கு டைம் இல்லை. ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு நார்மல் ஹியூமன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லிட்டர் தண்ணியாவது, அதுலேயும் முக்கியமாக இந்த மாதிரி ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க மூணு லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிச்சே ஆகணும். ஏன்னா வாட்டர் வந்து நம்ம எவ்வளோக்கு அதிகமாக எடுத்துக்கிறோமோ அவ்வளோ தூரம் உங்களோட பாடியில் இருக்கிற கண்டென்ட்ஸ் எல்லாமே ஃப்ளஷ் அவுட் ஆகும், டிடாக்ஸ் ஆகும், உங்கள் பாடி வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும், உங்களோட கட் வந்து ரொம்ப நல்லா ஆக்டிவாக இருக்கும், கட் ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதனால உங்களுக்கு வந்து வாட்டர் கண்டென்ட் வந்து அதிகமாக அதிகமாக நீங்கள் வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுவீங்க, உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், வெறும் வாட்டர் மட்டுமே எப்படி குடிக்கிறது, எப்படி நம்ம லைஃப்பில் வந்து அந்த சேஞ்சஸை கொண்டு வரும்போது நமக்கு இந்த ப்ரெக்னன்சிக்கு அது ஹெல்ப் பண்ணுது, இந்த ஃபர்டிலிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு அது நல்ல ரிசல்ட்டும் கொடுத்துருக்குன்னு அந்த வீடியோக்கு கீழேயே நிறைய பேர் வந்து கமெண்ட் கொடுத்தாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாட்டர் கண்டென்ட் வந்து நம்ம கரெக்டான அளவில் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே தெளிவாக புரிஞ்சிருக்கும். இதில் நீங்கள் ஏதாவது தவறு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை உடனே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.